Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஏதாவது கிடைக்குமா என்று அல்ல, எல்லாமே கிடைக்கும். ஆதார வசனம் ரூத் ரெண்டு பத்து. அப்பொழுது அவள் தரையிலே முதுகுப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாலாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதனாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். ஒரு விசை தேவ தயவு பெற்ற மக்களை, ஒரு விசை யூதாவிலே பஞ்சம் வந்துவிட்டது. ஒரு குடும்பம், தாய் தகப்பன் ரெண்டு ஆண் மக்கள் மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தார்கள். போன இடத்திலே கணவன் இறந்து விட்டான். இரண்டு மகன்களுக்கு மோவாபிய ஸ்திரீகள் இரண்டு பேரை தன் மகன்களுக்கு மனைவியாக கொண்டாள் அந்த தாய். அவள் பெயர் நகோமி. பொதுவாக யூதர்கள் மோவாபியர்களோடு சம்பந்தம் கொள்ள மாட்டார்கள். யூதாவிலே பஞ்சம் முடிந்து விட்டது என்று கேள்விப்பட்டு புறப்படலாம் என்பதற்கு முன்பாகவே அவருடைய ரெண்டு மகன்களும் இறந்து விட்டார்கள். நகோமி யூதாவுக்கு புறப்படுகையில் இரண்டு மருமகளும் இளம் பெண்கள், ஓர்பால் ரூத் ரெண்டு, நாங்களும் வருகிறோம் என்றார்கள். நகோமி இனி வரும் காலங்களை பற்றி அவர்களுக்கு எடுத்து சொல்லி தடுத்தாள். ஓர்பால் சரி என்று போய்விட்டாள். ரூத்து பிடிவாதம் கொண்டவளாய் நகோமியை பற்றி கொண்டு யூதாவிற்கு வருகிறாள். வேதம் நகோமியை பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பனையாக சொல்கிறது. இவள் ஆகாரத்திற்காக ஒரு வயலில் கதிர்களிலிருந்து சிந்திய தானியத்தை பொறுக்க அனுமதி பெற்று பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள் ரூத். வயலுக்கு சொந்தக்காரான போவாஸ் இவளை பற்றி அங்கிருப்போரிடம் விசாரிக்கிறான். பின் இவளுக்கு தயை காட்டும்படி அங்கிருக்கக்கூடிய ஆட்களுக்கு கட்டளையிடுகிறான். தயை பெற்ற யூத்து போவாசிடம், நானோ அந்நிய தேசத்தால், எதினால் உன் கண்களில் தயை கிடைத்தது என்று கேட்கிறாள். அப்பொழுது நீ விதவையாகிவிட்டாலும் இளம் பெண்ணாக இருந்தாலும் உன் மாமியாரை விடாமல் பற்றி கொண்டு வந்ததையும் உன் தேசத்தை விட்டு வந்ததையும் நான் கேள்விப்பட்டேன் என்றான். போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பனையாக பேசப்படுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக எல்லோரும் உள்ளே வருகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள். உள்ளே வந்ததும் பல பல எதிர்பார்ப்புகளோடு வருகிறார்கள், நல்லது. ஆனால் மாறாக நஷ்டங்கள் சோதனைகள் வரும்போது அல்லது இவர்கள் எதிர்பார்த்து வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என்றதும் விட்டுவிட்டு சற்று பின்வாங்கி போய்விடுகிறார்கள், ஓர்பாலை போல. இதைத்தான் இயேசு உவமைகளாக மத்தேயு பதிமூணு, மார்க் நான்கு, லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் விதைக்கும் விதைக்கும் நிலத்திற்கு ஒப்பனையாக பேசுகிறார். முற்றுமுடிய நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுகிறான், அதாவது ஆசீர்வதிக்கப்படுகிறான். ரூத் இறுக பற்றி கொண்டாள். எனக்கு ஏதும் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த ஜீவனுள்ள தேவன் எனக்கு வேண்டும் என்று பிடித்து கொண்டாள். நகோமியாகிய பரிசுத்த ஆவியான சொற்படி வழிகாட்டுதன்படி தினம் தினம் அப்படியே செய்தாள். வெட்கப்பட்டு போனாளா? நேர்வழியாய் நடத்துகிற தேவன் நமது உள்ளத்தையும் இருதயத்தை சோதித்து அறிகிற தேவன் அவருடைய வைராக்கியத்திற்கும் உண்மைக்கும் பரிசாக அந்த வயலுக்கே சொந்தக்காரியாக்கினார்.
கோத்திர பிதா தாவீது இந்த வம்சத்தில் பிறந்தான். பின் இரட்சகர் இயேசு பிறந்தார். எவ்வளவு பெரிய மேன்மை! நமக்கு உடனே உடனே எல்லாம் நடக்க வேண்டும். பழையதை விட்டுவிடவும் மனம் இருப்பதில்லை. பழைய சுபாவங்கள், நம்பிக்கைகள் இவைகளை இழுத்துக்கொண்டு அற்புதங்கள் அதிசயம் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பையும் இழுத்துக்கொண்டு நடப்பதால் சோர்ந்து விடுகிறோம். பழையதை விட்டுவிடு என்றால் விட்டுவிட வேண்டும். மனிதர்களையும் பிரியப்படுத்த வேண்டும், தேவனையும் பிரியப்படுத்த வேண்டும் என்றால் இது முடியாது. உலகத்திற்கும் தேவனுக்கும் ஒரே சமயத்தில் சேவை செய்ய முடியாது. ஆற்றில் ஒரு கால், மேட்டில் ஒரு கால் எப்படி நடக்க முடியும்? கர்த்தர் நாம் மாறமாட்டோமா என்று எவ்வளவு காலம் பொறுத்திருக்கிறார், காத்திருக்கிறார் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். அவரவர்களுக்குத்தான் தெரியும். முற்றும் சரியான பின் நம்மை நேசிக்கலாம், ஆசீர்வதிக்கலாம் என்று அவர் முடிவு எடுத்திருந்தால் ஒருவர் கூட அவருடைய நேசத்திற்கு பாத்திரவான்களாக மாற முடியாது, ஆசீர்வாதத்தையும் பெற முடியாது. நம்ம இருக்கிற வண்ணமாகவே நேசிக்கிறார். தினம் தினம் முழுமையாக அன்பு கூறுகிறார், தினமும் அன்பு கூறுகிறார், ஆசீர்வதிக்கிறார். நமக்கு ஆவியின் ஒன்பது கனிகளை வெளிப்பட்டு அவரோடு இணைந்து வாழ நமக்கு சில ட்ரைனிங் கொடுக்கிறார். ரூத்தை பற்றி போவாசு கேள்விப்பட்டது போல நம்மை பற்றி மற்றவர்கள் கேள்விப்பட வேண்டும். நம்முடைய பக்தி வைராக்கியம், ஆண்டவருக்காக துணிச்சலாக அவர் விரும்பிய பாதையில் நடந்து விட்டுவிடு என்று சொல்வதை விட்டுவிட்டு சிரமமாக இருந்தாலும் அவருக்காக சில காரியங்கள் செய்ய முன் வருவது, ஏற்றுக்கொண்டு நடப்பது, வாழ்வது, இவற்றை அவர்கள் மற்றவர்கள் நம்மை பற்றி சாட்சியாய் சொல்வதை கேட்க விரும்புகிறார். அவரே கவனித்து கொண்டுதான் வருகிறார். நாம் நேரப்பட எழுந்து அவரை தேடுவது, ஆலயத்திற்கு சரியான நேரத்திற்கு வருவது, உண்மையாய் அவரை துதிப்பது, நியமங்களை சபை ஒழுங்குகளை கடைபிடிப்பது, தேசத்திற்காக வாருங்கள் ஜெபிக்கலாம் என்று சொல்லும்போது லீவ் எடுத்து கொண்டு வந்து கலந்து கொள்வது, எந்த லாபத்தையும் நோக்காமல் தேவனை நான் நேசிக்கிறேன், ஆகையால் இவைகளை செய்ய தேவன் எனக்கு கிருபை அளிக்கிறார், அவர் எனக்கு உயர்ந்த திட்டங்கள் வைத்திருக்கிறார் என்று நினைத்து அறிக்கையிட்டு வேஷம் தெரியாமல் இப்படி உத்தமமாயிருக்கும் உங்களை உயர்த்தாமல் இருப்பாரோ? உங்களையே நினைத்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை உயர்த்தி வைத்து பார்க்காமல் அவர் ஓய்வதில்லை. சாட்சிகள் உண்டு. ஜெபிக்கலாம். தேவனே, நீரே எங்கள் பங்கு, சுதந்திரம். உம்மை உயர்த்துவதும் உமக்கு கீழ்ப்படிவதுமே எங்களது நோக்கம். இதற்கு உமது கிருபை வேண்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.